நம்ம சிக்கல் சிங்காரவேலவன், சிக்கல் சிங்காரவேலவன் வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னேன், இப்போ சொல்கிறேன். நாகப்பட்டினம் ரோட்டில் தான் இந்த கோவில் இருக்குது. காரைக்கால்லேருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் இந்த கோவில் இருக்குது. நான் போய் பார்த்தேன், மிக பிரம்மாண்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கோவிலில் முருகர் இருக்கார், சிவன் இருக்காங்க, பெருமாள் இருக்கார். இப்படி பல விதமான அற்புதமான இடமா இருக்குது இது. இந்த கோயிலுக்கு நீங்கள் எல்லோரும் போய் பாருங்கள், நல்லாவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் சிறப்பு அம்சம் என்னென்னா, முருகர் வந்து குழந்தை வடிவில் இருக்கிறாரு. அதுவும் இங்கே வந்து மூலஸ்தானத்துலேருந்து காட்சி அளிக்கிறாரு குழந்தை வடிவில். முகத்தில் வந்து குட்டி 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 வேர்வை துளிகள் இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனால் அதை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். முருகர் முகத்தில் குட்டி குட்டி வேர்வை துளிகளும் அதில் வந்து பதிஞ்சிருக்கு. குழந்தை முருகராக நமக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயிலுக்கு போனால் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து சிக்கலும் தீரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் இந்த கோயில் பேர் சிக்கல் சிங்கார வேலவன். இந்த சிக்கல் சிங்கார வேலவனை பற்றி நிறைய சொல்லலாம். ஏன்னா இந்த கோயிலில் பெருமாள் ஏன் வந்தார், சிவன் ஏன் வந்தார், முருகர் ஏன் வந்தார், நிறைய தலங்களை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். இன்னும் அடுத்தடுத்த வர வீடியோவில் நம்ம இது எல்லாத்தையும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்னென்னா, இந்த கோவிலில் ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. அந்த குளம் எப்படி வந்துச்சு, காமதேனு இருக்குது, அந்த காமதேனு எப்படி வந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். Thank you. சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you.